அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் கொலையாளி கைது செய்யப்பட்டு விட்டார், சார்லி கிர்க்கோட கொலையாளி. ஆனால் அடுத்தடுத்த மர்மங்களை வந்து அவிழ்ந்திருக்கிறது. இதுக்கப்புறம் அமெரிக்கா இல்லை, யுனைடெட் கிரைம் ஆஃப் அமெரிக்கான்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு சம்பவங்க நடந்துகிட்டே இருக்குது. அதுவும் இன்று வந்து மிக ஒரு மோசமான தருணம் என்னவென்றால், நம்ம இந்திய பிரஜை ஒருத்தர் இங்கேருந்து போய் அவங்க அமெரிக்க குடியேறியவே மாறிட்டார். ஒரு மோட்டல் ஒன்று நடத்தியிருக்கிறாரு. அங்கே பாருங்கள், கியூபாலேருந்து ஒரு அகதி வந்து மிக கொடுமையான முறையில் தலையை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு போயிருக்கான் அங்கே. ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுகள் தொடர்ந்து அமெரிக்காவில் நிகழப்படுகிறது. இருந்தாலும் இந்தியாவுக்கான ஒரு முக்கியத்துவம் மற்ற இரண்டு நாள் நடந்த அளவுக்கு நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணாங்களான்னா இல்லைன்ற ஒரு ஆதங்கம் இந்த பக்கம் இருந்து இந்திய தரப்பிலிருந்து தெரிவித்திருக்கிறாங்க. அது இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன, அங்கே உக்ரைனுடைய சம்பவம் என்ன, இஸ்ரேலுடைய சம்பவம் என்ன, அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக நிறைய விஷயங்கள் நம்ம பேச வேண்டியது இருக்கிறது. நேராக நம்ம சம்பவ இடத்துக்கு போயிட்டே இருக்கலாம் நம்ம. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். காலையிலேருந்து சமூக ஊடகங்களில் ஒரு சில விஷயங்கள் பெருசாக பேசிகிட்டு இருந்தாங்க. இந்தியா வந்து வேர்ல்டு ஹாப்பியஸ்ட் இண்டெக்ஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெளியீட்டில் நூற்றி பதினெட்டாவது இடத்துல இருக்கும். அதனால் ஒன்றும் வேஸ்ட்டு, ஆளுகின்ற ஆட்சியாளர்களே சரியில்லை அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அப்போ இந்த வேர்ல்டு ஹாப்பியஸ்ட் இண்டெக்ஸை வந்து எல்லாருமே நம்புகிறாங்க, சரியா? சரி, என்ன அவங்க வெளியிட்டிருந்தாங்க அப்படின்னாங்கன்னா, இது வந்து பழசாக இருந்தாலும் நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். நான் ஹாப்பினஸ் அப்படின்னா அந்த மஞ்சள் கலர்லாம் இருக்குது பாருங்கள், அவங்களாம் ரொம்ப சந்தோஷமாக எப்போ பார்த்தாலும் அவங்க ஃபேமிலியெல்லாம் கொஞ்சம் மனநிறைவோட ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாங்கன்னு அர்த்தம். அதிகபட்சமான இண்டெக்ஸ் வந்து ஏழு புள்ளி ஏழு. இந்த டென்மார்க், ஸ்வீடன், பின்லாந்து இங்கே தாங்க ரொம்ப மக்கள் சந்தோஷமாக இருக்காங்க, அங்கே தான். அதுக்கப்புறம் அப்படியே அமெரிக்காவிலேருந்து தொடங்கணும்னா ஆஸ்திரேலியா பாருங்கள் ஏழு புள்ளி ஜீரோலாம் இருக்குது. உலகத்திலே ரொம்ப வா ஏண்டா பிறந்தோம் அப்படின்னு மனவேதனையில் இருக்கிற ஒரு மக்கள்னா அது ஆப்கானிஸ்தான் மக்கள் தான். ஒன்று புள்ளி நாலு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. மீதி சுற்றி வளைச்சு நம்ம டைரெக்டாக இந்தியா கிட்ட வந்துடலாம். இந்தியா பாருங்கள் நாலு புள்ளி நாலு இண்டெக்ஸ் இருக்குது. யாரோட நம்ம கம்மி அப்படின்னா இங்கே பாருங்கள் பிரேசில் இந்த ஏரியா ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். வெனிசுலாவோட நம்ம கம்மியாகிறோம். வெனிசுலாவில் இருக்க மக்கள் கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. இஸ்ரேல் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. பாலஸ்தீன மக்கள் வந்து அதை விட சந்தோஷமாக இருக்காங்கன்னு போட்டிருக்காங்க. உங்களுக்கு இந்த நான் ரேங்கிங் சிஸ்டத்தை படி காட்டுறேன். நான் ரேங்கிங் சிஸ்டத்தில் இந்தியா நூற்றி பதினெட்டாவது இடத்த வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ சவுதி அரேபியா வந்து ரொம்ப ஒரு பணக்கார நாடு, அது இல்லாமல் வசதி படைத்த நாடு எவ்வளோன்னா முப்பத்தி ரெண்டாவது பிளேஸில் இருக்காங்க. நேபாள் இந்த ஜென்ரேஷன் இசட் வந்து பெரிய போராட்டம்லாம் பண்ணி பற்றி எரிஞ்சிட்டு இருந்ததில்ல, அந்த மக்கள் நம்மளோட சந்தோஷமாக இருக்கிறாங்க. இப்போ அந்த சந்தோஷத்தின் பூரிப்பில் தான் அந்த நிகழ்வெல்லாம் நடந்தது, நேபாளுக்குள்ளெல்லாம் நடந்தது. ஆனால் பாலஸ்தீன மக்கள் நூற்றி எட்டாவது ரேங்கில் இருக்காங்க.
இப்போ இதுக்கப்புறம்லாம் பாலஸ்தீனத்தில் இனப்படுகொலை நடக்கிறது, அங்கே மக்கள் துன்பப்படுகிறார்கள், மக்கள் உணவு இல்லை என்று கஷ்டப்படுகிறார்கள்ன்ற ஒரு வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க. ஏன்னா இப்போ இந்த இண்டெக்ஸ் எல்லாம் யார் யார் நம்புறாங்களோ, என்ன நாட்டில் நம்ம வாழ்கிறோம், நூற்றி பதினெட்டாவது ரேங்கில் இருக்கோம், மத்திய அரசு என்ன பண்ணிட்டு இருக்கு, ஆச்சா போச்சான்னு நிறைய பேர் வந்து தன்னோட ஆதங்கத்தை தெரிவிச்சாங்கல்ல. அப்படின்னா அவங்க கிட்ட கேட்கப்படுகிற கேள்வி என்னன்னா, அப்ப பாலஸ்தீன மக்கள், காசா மக்கள் நூத்தி எட்டாவது ரேங்கில் இருக்காங்கன்னா நீங்க நம்புறீங்க இல்ல? ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்று கூட லட்சக்கணக்கான பேர் அந்த எல்லையில இருந்து இந்த எல்லையில தினந்தோறும் தன் வாழ்க்கையை கடந்துட்டு இருக்காங்க. இன்று கூட நெதன்யாகு அவர்கள் வந்து என்ன சொன்னாருன்னா, பாலஸ்தீன் வந்து இதுக்கப்புறம் ஒரு நாடே கிடையாது, அதை முழுக்க முழுக்க எங்களோட இணைக்க போகிறோம், இதுக்கப்புறம் அது ஸ்டேட்டு கிட்ட எதுவுமே கிடையாது, இது எங்களோட பல நாள் கனவு, இன்றைய நாங்கள் நிறைவேற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் பாலஸ்தீன் நாடே அழைக்காதீங்கன்னுலாம் சொல்லிட்டாங்க. அங்கே காசாவுக்குள் நடந்துட்டு இருக்கு. ஆனால் அவங்களை கொண்டு வந்து நீங்கள் நூற்றி எட்டாவது ரேங்க்ல வச்சுட்டு இந்தியாவை கொண்டு வந்து நீங்கள் நூற்றி பதினொன்னாவது ரேங்க்ல வச்சிருக்கீங்கன்னா சரி ஓகே பரவாயில்ல, இந்த உண்மைன்னு சொல்லி நம்புறவங்களுக்கெல்லாம். அட பாகிஸ்தான் பாருங்க நூற்றி ஒன்பதாவது இடத்துல இருக்காங்க. உக்ரைன் டெய்லியும் தினந்தோறும் ட்ரோன் வந்து தாக்கல் நடத்தினா அப்போ கூட மக்கள்கிட்ட சிரிச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமான மனநிறைவு வாழ்றாங்க. நூற்றி பதினோராவது ரேங்கில் இருக்காங்க. ஈராக் நூற்றி ஒன்றாவது ரேங்கில் இருக்காங்க. துருக்கி நூற்றி நாலு, ஈரான் தொண்ணூற்றி ஒன்பதாவது ரேங்கில் இருக்காங்க. இன்னும் முடியல. சரி ஓகே, இதெல்லாம் எப்படி இருக்குன்னா, இங்கே சொந்த செய்தி சொல்லணும்னா சொந்த கட்சிக்காரங்களே இந்த கருத்து கணிப்பை வெளியிட்டால் எப்படி இருக்கும், அப்படி இருக்குங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியா அண்ணே, ஒரு ரெண்டு தொகுதி தவிர ஒரு இரநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதி ஜெயிச்சிடலான்னு போட்டுடலாம் அண்ணே, போட்டுரு போட்டுரு. ஏன் அண்ணே எந்த தொகுதி இந்த ரெண்டு தொகுதி தோல்வி அப்படின்னா ம் அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. சரி இரநூத்தி முப்பத்தி நாலும் போட்டுக்கோ, நம்மளே ஜெயிச்ச மாதிரி கருத்து கணிப்பில் போட்டுக்கோன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குங்க இதெல்லாம். ஏதோ ஒரு இண்டெக்ஸாக எடுத்து வச்சுட்டு இந்தியாவில் வாழ்கிறதே அப்படி இப்படிலாம் நிறைய கருத்துக்கள் இருந்தது. நானும் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டேன். ஒரு இண்டெக்ஸ் அது ஒரு கால்குலேஷன், அது டாப் மோஸ்ட் கால்குலேஷன் நம்ம ஏற்றுக்கலாம், இல்லைன்னா இல்லை. பின்லாந்து, டென்மார்க், நெதர்லாந்து அதுவுமே கூட எனக்கு இப்போல்லாம் சமீப காலமாக சந்தேகமாக தான் இருக்குது. அது பின்லாந்தெல்லாம் இருக்காங்களான்றது எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது. அந்தளவுக்கு பரபரப்பு கிளப்பிட்டு இருக்காங்கன்றது ஒரு விஷயம் கூட. இப்போ நம்ம அமெரிக்கா கிட்ட போயிடலாம். ஏன்னா அமெரிக்கா வந்து யுனைடெட் கிரைம் ஆஃப் அமெரிக்காவாக மாறி மாறிடுச்சு. ஒரு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்பு ஒரு உக்ரைனுடைய அகதி ஒரு பெண்ணை வந்து ட்ரெயினில் வரும்போது ஒரு ஆப்பிரிக்கன் அகதி என்ன பண்ணுறான், காத்தியில் குத்தி கொலை பண்ணிடுறான். அதுக்கு ட்ரம்ப் அவர்கள் வந்து எக்ஸ்போஸ் பண்ணார். ஒரு மிருகம் ஒரு அழகான பெண் தேவதையை வேட்டையாடியது, அந்த மிருகத்துக்கு நம்ம உடனடியாக மரண தண்டனை கொடுக்க வேண்டும்ன்றார். அவ்வளோ ஒரு எக்ஸ்போஸ் பண்ணாங்க. சரி, நேற்று அவங்க கட்சிக்காரங்களே ட்ரம்ப்போட ஆதரவாளர் சார்ல சார்லஸ் கிரிக்குன்றதுனால அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பெருசாக எக்ஸ்போஸ் பண்ணாங்க. நம்ம கூட நிறைய கவர் பண்ணியிருந்தோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது பெரிய இஷ்யூ தான். அதுக்கப்புறம் இன்று பாருங்க, டெக்சாஸில் டெக்சாஸில் ஒரு ஒரு இடத்துல மோட்டல் ஒன்று, மோட்டல்னால் ஒரு சின்ன நடத்திட்டு இருக்காங்க மோட்டல் ஒன்று. இங்கே கர்நாடகாவிலேருந்து போனவங்க, அவரோட பேர் வந்து சந்திரா நாகமிலா. அந்த நாகமிலா அவங்க வந்து ஒரு அகதி, கியூபானுடைய அகதி. அவன் உள்ளே போயிட்டு கொஞ்சம் இந்த வாஷிங் மிஷின்லாம் சம்திங் ஏதோ சேதாரம் பண்ணியிருப்பான் போல். என்ன ஏதுன்னு தட்டி கேட்டதுக்கு கத்தியை தூக்கிட்டான். கத்தியை தூக்கி அவங்க குழந்தையும் அவங்க ஒய்ஃபும் இருக்காங்க. நான் உங்களுக்கு இதில் நான் ஷேர் பண்ணியிருந்தேன், Telegramல உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன் அந்த வீடியோ பதிவு. ஏன்னா இதில் போட முடியாது, ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. அதனால் துரத்தி துரத்தி தலையை தூக்கி கொண்டு போயிட்டான். அப்படியே அவன் பாட்டு அசால்ட்டாக கொண்டு போகிறான், ஒன்றுமே இல்லை. ஏன்னாங்க பெரிய இஷ்யூ என்னென்னா, அமெரிக்கா ஹெச் ஒன் பி விசா இருக்கிறவங்களுக்கு துப்பாக்கியை வச்சுருக்கக்கூடாது. அதையும் வச்சுருந்தாலும் சும்மா தற்காப்புக்காக தான் ஷூட் பண்ணலாம் கூடாது. சப்போஸ் அவங்களுக்கு அமெரிக்கர்கள் மாதிரி, ஏன்னா இங்கிருந்து போனால் அவர் இந்திய பிரஜை, அவர் அமெரிக்கர்கள் மாதிரி அவர்கிட்ட கன் இருந்ததுன்னா அவங்க ஒய்ஃப் எடுத்து சப்போஸ் அவர் ஷூட் பண்ணியிருக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம். ஒன்லி அந்த ஹெச் ஒன் பி விசா இருக்கிறவங்களாம் பெப்பர் ஸ்ப்ரே மட்டும் தான் யூஸ் பண்ணணும். அதுவுமே அந்த சூழ்நிலை அவங்க எப்படி அவங்க யூஸ் பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ இது ஒரு மிக ஒரு கொடூரமான நிகழ்வுன்னு கூட சொல்ல முடியும். பட்டு அமெரிக்கா இந்த அளவுக்கு எக்ஸ்போஸ் பண்ணிச்சா அப்படின்னா இன்னும் எக்ஸ்போஸ் பண்ணலை. வழக்கமாக ட்ரம்ப் அவர்கள்லாம் தனது எக்ஸலத்தில் வழக்கமாக எல்லாத்தையுமே போடுவார். பட் இதெல்லாம் வந்து போடவே கிடையாது, ஒன்றும் என்னன்னு கூட கண்டுக்கல. இன்னும் ஒரு காதுக்கே ரீச் ஆகலன்னு நினைக்கிறேன் நான். அப்போ தான் நினச்சிக்கிட்டேன் நான், அகதிகளாக இருந்தால் கூட அழகான அகதிகள், குறிப்பாக பெண்களாக இருந்தால் வாயை பொளந்துட்டு உடனே கூட போட்டுருவாங்க போல், இங்கேருந்து போனால் தான் பிரச்சனை நினைக்கிறேன். ஐயா அந்த ரோடு ஆக்சிடென்ட்லேருந்து எல்லா இடத்துலையும் அவங்களுக்கு தான் ஏன் முன்னுரிமை, ஆண் வர்க்கத்திற்கு எங்கேயுமே எப்பவுமே முன்னுரிமை இல்லைன்ற ஆதங்கம் எனக்குள்ளே வந்து விட்டது. சரி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இது வந்து ஒரு வகையான இந்த நிறைவேற்றுமையை பார்க்குறாங்க அமெரிக்கர்கள் அப்படின்றது தெல தெளிவாக தெரிஞ்சு போச்சு. ஏற்கனவே இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் கர்நாடகாவிலிருந்து போன ஒரு பொண்ணு வந்து ஒரு போலீஸ் வந்து ஆக்சிடென்ட் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவர் இந்தியர்கள் அப்படின்ற ஒரு ரேஷஸ் ஒரு வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணாங்க. அது வந்து வெளியே வந்து என்ன விதமான நடவடிக்கை எடுத்தாங்கன்னா ஒரு விதமான நடவடிக்கையும் எடுக்கலை, சாதாரணமாக இடிச்சுட்டு போயிட்டே இருந்துட்டானுங்க, பெருசாக கண்டுக்கவே இல்லை. அது அப்பயே எக்ஸ்போஸ் ஆச்சு. பட் இப்போ அதை விட எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்குன்றது ஒரு கூடுதல் தகவல். பாருங்கள், உக்ரைனுடைய அந்த அகதியோட பெண், அந்த பொண்ணோட இன்னைக்கு ஃபனரல். ஆனால் அவங்க அப்பா வந்து உக்ரைன் நாட அனுப்பலை அமெரிக்காவுக்கு. ஏன்னா அங்கே குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே, கிட்டத்தட்ட ஐம்பது வயசுக்கு மேலே அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் நாட்டை விட்டு போகிறதுக்கு அலோடு, மீதியெல்லாம் போகக்கூடாது. ஏன்னா கட்டாய இராணுவ சட்டம் இருக்கிறது, அவங்க கண்டிப்பாக கன்னு தூக்கணுன்ற அடிப்படையில் அவங்க அனுப்பாமல் வச்சுன்னுக்கிறாரு. அவர்லாம் நல்லவர், ஜெலன்ஸ்கிலாம் நல்லவர், இந்தியாவில் நல்லவர். ஆனால் இந்த ஒரு படுகொலையை இதுவரை பெரிய அளவுக்கான நியூஸ் எக்ஸ்போஸ் பண்ணல. அப்போ அமெரிக்கானுடைய நிகழ்வெல்லாம் தொடர்ந்து நம்ம பார்க்கும்போது அது நாடா இல்லை என்னன்னு தெரியல அளவுக்கு ரொம்ப ஒரு வேதனையாக இருக்குது. அதனால தான் இன்றைக்கி ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார்னா, நாங்கள்லாம் ஆப்கானிஸ்தானோட விட மோசமாக இருக்குது எங்களுடைய மாகாணங்கள்லாம், அது என்ன சிகாகோ மாகாணம்லாம் ஆப்கானிஸ்தானோட நாங்கள் மோசமாக இருக்கிறோன்ற மாதிரி சொன்னாங்க. இது அமெரிக்காவில் மட்டும் இல்லை, இப்போ ரீசெண்டாக நேற்று கூட ஒரு நியூஸ் பார்த்தேன், அயர்லாந்தில் இங்கே கேரளாவிலிருந்து போன ஒரு ஃபேமிலி, அவங்க பள்ளிக்கூடங்களில் அந்த பொண்ணு வந்து நிற வேற்றுமையை பார்த்துட்டு அடி அடிச்சிருக்காங்க. ப்ரைவேட் பார்ட்லாம் அடிச்சுட்டு நீங்கள் ஒன்லி இம்மீடியட்டாக கோ பேக் டு இந்தியான்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்கன்ற ஒரு கூடுதல் தகவலும் பார்க்க முடியுது. ஸோ எல்லா நாட்டிலையும் பெருசாக ஜனநாயகத்தை பற்றியும் மற்றதும் பேசுகிற இந்த நாடுகள் வந்து உங்கள் நாட்டையும் கரெக்டாக பாருங்கள், அடுத்த நாட்டுக்கு வந்து தலையிடாதங்க ஒரு கூடுதல் வேண்டுகோள். அப்புறம் இந்த கைதி, அதை கைதின்ற பாருங்க, இந்த ஷூட் பண்ணான்ல, அந்த சார்லஸ் கிர்க்கை ஷூட் பண்ணான்ல, அவனை வந்து கைது பண்ணிட்டாங்க. இன்றைக்கி ட்ரம்ப் அவர்கள் வந்து உறுதி செஞ்சாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அவனுடைய ஃபோட்டோலாம் வெளியிட்டாங்க. அவனை யார் எக்ஸ்போஸ் பண்ணி ஃபஸ்ட்டு சொன்னதுன்னா அவங்க அப்பா. அவங்க அப்பா வந்து இது மாதிரி என் பையன்தான் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அது அவனோட பேர் என்னென்னா டைலர் ராபின்சன். ஜஸ்ட் மிஸ்ஸு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இது வேறு விதமாக ஃப்ரேம் ஆகிருக்கும், அது இன்னும் மோசமாக இருக்கும். பேர் மறுபடியும் சொல்கிறேன், பேர் வந்து டெய்லர் ராபின்சன். ஸோ அதனால் இது அங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரிவினையே காப்பாற்றியிருக்கு. இல்லைன்னா இன்னும் ஒரு மோசமான சூழ்நிலையை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி அடுத்தடுத்து பயங்கரமாக கொண்டு வந்திருப்பாங்கன்ற ஒரு கூடுதல் தகவல். சரி, இந்த சார்லி கிர்க்கோட கொலைகாரன் இருக்கான் இல்லையா, இவனுடைய ஃபேஸ்புக் பேஜ், அவங்க அம்மாவோட ஃபேஸ்புக் பேஜ் எல்லாம் போய் பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஃபேமிலியாக தான் தெரியுது. ஆனால் என்னென்னா சின்ன வயசுலேருந்தே அவனுக்கு ஷூட் பண்ணுற இதை வந்து கற்றுக் கொடுத்துருக்காங்க அவங்க அப்பா அம்மா வந்து. சும்மா ஒரு மரத்தில் மாங்காய் அடிக்கிறனா கூட ஷூட் பண்ணுப்பான்னு சொல்லிட்டு அந்த அளவுக்குலாம் கற்றுக் கொடுத்துருப்பாங்க போல். இவனுக்கு இருபத்தி ரெண்டு வயசு தான் அந்த பையனுக்கு. இருபத்தி ரெண்டு வயசில் அவனுக்கு என்ன புரிதல் இருந்திருக்கும்னு தெரியல இந்த நாட்டை பற்றி. அப்படி என்ன அவனுக்கு புரிதல் இருந்து கன்னை தூக்கி துப்பாக்கியால் மட்டுமே தீர்வு கிடைக்குன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வெறி வந்து போயிருக்கிறான் அப்படின்னா எந்த அளவுக்கு அங்கே சோஷியல் மீடியா வந்து தறிக்கெட்டு ஓடுதுன்னு அந்த மாகாண கவர்னர் வந்து வேதனை தெரிவிச்சிருந்தார். கேன்சர் மாதிரி புறையோடி இருக்கிறது சோஷியல் மீடியா, தனது கருத்துக்களை வந்து உள்வாங்க மறுக்கிறது இளைய சமுதாயம். இருபத்தி ரெண்டு வயசு தான் அவனுக்கு. அது நல்ல படிப்பு போல அந்த பையன். நேஷ்னல் ஸ்காலர்ஷிப்லாம் வாங்கியிருக்கான் அவன். அந்த வீடியோலாம் வெளியே வந்திருக்கு. நேஷ்னல் ஸ்காலர்ஷிப் வாங்கியிருக்கான். யூனிவர்சிட்டியில் போயிட்டு அவனுடைய ஃபோட்டோஸ்லாம் நிறைய பார்க்க முடிஞ்சுது. அடுத்தடுத்து எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா யூனிவர்சிட்டி சேரல முன்னாடி அந்த உட்டா பல்கலைக்கழகம் சேர்ற முன்னாடி வரைக்கும் நல்லா தான் இருந்திருக்கான். ஃபேமிலி நல்லா ஒபீடியண்ட்டாக தான் இருந்திருக்கான். பட் அங்கே பல்கலைக்கழகத்துக்குள்ளே தான் எங்கேயோ அவனுக்கு இந்த மனமாற்றம் ஏற்பட்டிருக்கு. யாரோ அவனை பிரெயின் வாஷ் பண்ணி இருக்காங்க. அவனை கைது பண்ணதுக்கப்புறம் அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா ஒரே வார்த்தை தான் சொல்கிறாரு, ஃபேசிஸ்ட் அவர், ஃபேசிஸ்ட் அவர், அதனால தான் நான் சுட்டு கொன்னேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்கிறார். ஃபேசிஸ்ட் அப்படின்னா அவர் அந்த அவர் எந்த அடிப்படையில் அவன் வந்து அப்சர்வ் பண்ணியிருக்கான் அப்படின்னு எனக்கு புரியல, எந்த அடிப்படையில் சொன்னான்னு தெரியல. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ரெண்டு மூணு ஆங்கிளில் நம்ம பார்க்கலாம். நம்ம குறிப்பாக அமெரிக்கர்கள் அமெரிக்கர்களுக்கே அப்படின்ற மாதிரியும், அமெரிக்காவுடைய கிறிஸ்டியானிட்டியை பற்றியும், அப்புறம் பாலஸ்தீனத்துக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு, இது எல்லாமே ஒரு ஸ்ட்ராங்காக இருந்தார்ன்றதை நான் ஆல்ரெடி நான் நிறைய தடவை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் நான். அதனால் அவன் வந்து சொன்ன வார்த்தை வந்து ஃபேசிஸ்ட்னு ஒரு வார்த்தை சொன்னான். மக்கள் வந்து பேசுகிறத நிறுத்த நிறுத்தணும்னா துப்பாக்கியால் தான் தீர்வு கிடைக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தையை அந்த மாநில அந்த கவர்னர் வந்து தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருந்தார். அவங்க அப்பா எக்ஸ்போஸ் பண்ணிட்டார். அது மாதிரி என் பையன்தான் யார் யாரையோ சொல்கிறாங்க, நான் கூட மதியம் வந்து வேறு ஒருத்தரை லிங்க் பண்ணி சொன்னாங்கன்னா கடைசியில் அவன்லாம் கிடையாது, எங்கள் என்னென்னமோ நிறைய அடுத்தடுத்து கான்ஸ்பிரசி தியரிலாம் தொடர்ந்து வந்தது. அப்புறம் வந்து இந்த பக்கம் இஸ்ரேல் தான் காரணமான்ற மாதிரியும் போய் நெதன்யாகு அவர்கள்கிட்டே கேட்க அவர் டென்ஷன் ஆகிட்டு, ஏன்னா பைத்தியக்காரத்தனமாக எங்கிட்ட வந்து கேட்டுட்ருக்கீங்க இந்த கேள்வியெல்லாம் ஆ அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் வெடிச்சு ஏறிய இந்த மாதிரி இஷ்யூ தொடர்ந்து போயிட்டே இருக்குது. அது இன்றைக்கி ட்ரம்ப் சொல்லும்போது கடைசியில் என்னையெல்லாம் சம்மந்தப்படுத்தி பேசினாங்க, ஏதோ நான்லாம் சம்மந்தப்பட்ட மாதிரிலாம் நியூஸ் வந்தது. அதெல்லாம் பார்க்கும்போது தான் பரவாயில்ல உடனே க கிடச்சிட்டாங்க, முப்பத்தி நாலு மணி நேரத்தில் வந்து கைது பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. So America it will be danger, ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருக்குது. துப்பாக்கி கலாச்சாரத்தால் தினந்தோறும் உயிர்களை இழந்து கொண்டிருக்கிறது. உலகத்துக்கே பாடம் எடுக்கிற அமெரிக்கா, தான் தான் நாட்டாமன்னு சொல்லப்படுகிற அமெரிக்கா அங்கே கொஞ்சம் ஷேக் ஆகிட்டு இருக்குன்றதுல அது வெளிப்படையான உண்மையும் கூட. சரி, அப்படியே இன்னும் அவரோட பேட்டியெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா, இப்போ புடின் அவர்கள் மீது வந்து அவ்வளோதான் முடிஞ்சான், அவர் கொடுத்த டைம் எல்லாமே முடிஞ்சான். நான் வந்து பயங்கர டென்ஷனாக இருக்கேன், ரன்னிங் அவுட் ஆஃப் ஃபாஸ்ட், இதுக்கப்புறம் டென்ஷனாக இருக்கேன் நான். புடின் வந்து ஏற்றுக்கிட்டா ஜெலன்ஸ்கி ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு. சரி, ஜெலன்ஸ்கியை கூப்பிட்டு ஏற்றுக்கிட்டு ஏங்க இந்த வார்த்தையை வந்து ஏற்றுக்கிறீங்களா, புட்டின் ஏற்றுக்கல. இதை நான் என்ன பண்ணிட்டு சொல்லுங்கள், நான் எப்படி இதை எக்ஸ்போஸ் பண்ணிட்டோம், எப்படி நான் அமைதியை கொண்டு வந்துட்டோம் ஆ அப்படின்னு சொல்கிறாங்க. சரி தலைவரே, போலந்து மீது நடத்தப்படுகிற தாக்குதல், போலந்துக்கு நீங்கள் ஆதரவாக வீரர்கள் அனுப்புறீங்களா, என்ன மாதிரி பண்ணுறீங்க, என்ன சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னா, நான் யாரையும் டிஃபெண்ட் பண்ணணும்லாம் கிடையாது அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லி பொடேன்னு முடிச்சிட்டார். போலந்தை நான் ஏன் டிஃபெண்ட் பண்ணும், அவங்களுக்குன்னு அவங்க இருக்கிறாங்க, அதுவுமே தாக்கல் நடத்தப்பட்ட ட்ரோன் இல்லையே, இவங்க சுட்டு வீழ்த்தப்பட்ட ட்ரோன் தானே, அது வந்து தாக்கல் நடத்திடுச்சா என்ன, அதை சுட்டு வீழ்த்தப்பட்டது அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டார். போலந்து தரப்பில் பயங்கர காண்டில் இருக்கிறாங்க. தலைவரே என்ன சொல்கிறீங்க, இப்போ தானே எங்களுடைய பிரசிடென்ட் வந்து உங்களை பார்த்தாரு, அவருக்கெல்லாம் நீங்கள் பயங்கர நம்பிக்கையெல்லாம் கொடுத்தீங்களே, உங்கள் வீரர்கள்லாம் எங்கள் எல்லை பகுதியில் அனுப்புறேன்னு சொன்னீங்களே, அவரும் நம்பி மன கற்பனையில் ஓடி வந்திருக்கிறாரு. மொரவோக்கி அவர்கள் வந்து ரொம்ப சந்தோஷத்தில் இருந்தார். எல்லாம் அன்றைக்கி வந்து நீங்கள் நான் ஏன் டிபெண்ட் பண்ணணும், நான் ஏன் காப்பாற்றணும்னு சொல்கிறதுல போலந்து தரப்பில் பயங்கரமான அதிருப்தி. இதில் ஹங்கேரி வேறு, ஹங்கேரியுடைய பிரதமர் டாக்டர் ஓர்பன் அவர்கள் வந்து இந்த தாக்குதலை கண்டிக்கிறேன், ஆனால் போலந்துடைய ஆசையை நிறைவேற்றிருக்கிறாங்க. போலந்து தான் ரொம்ப நெக்கில் வெறிஜில் இருக்கிறாங்க, ஏதோ ரொம்ப ஆர்வமாக நான் போருக்கு போகிறேன் போருக்கு போகிறேன் ரொம்ப ஆர்வமாக இருந்ததுனால தான் மேபி இந்த தாக்குதல் நடத்தியிருப்பாங்களோ ரஷ்யான்ற மாதிரி அவங்க ஒரு பிட்டை போட்டாங்க. சரி, இதுக்கப்புறம் நம்ம அமெரிக்காவை நம்பி பிரயோஜனம் இல்லைன்ட்டு நேட்டோ நாடுகளில் வந்துட்டார், பாட்டியும் பேரனும் வந்துட்டாங்க, யூகேலாம் வந்துட்டாங்க. பிரான்ஸ் வந்து தனது போர் விமானங்களை இவங்களுக்கு அனுப்பிட்டாங்க, போலந்துக்கு அனுப்பிட்டாங்க ஒன்று. யூகே வந்து ஃபைட்டர் ஜெட் அனுப்பிட்டாங்க. இதுக்கப்புறம் அங்கேயே நின்றுக்கோங்க, அங்கேயே சாப்பிடுங்க, அங்கேயே தூங்குங்கன்ட்டாங்க. ஃபைட்டர் ஜெட்டு வராதிங்க, இன்னும் அஞ்சாறு வருஷத்துக்கு வராதிங்க, அங்கேயே இருங்க, பேசி முடிச்சுட்டு வாங்கன்றாங்க. நெதர்லாந்து வந்து இரண்டு பேட்ரியாட்டிக் பேட்டரிஸ் அனுப்பியிருக்கிறாங்க உடனடியாக இவங்களுக்கு போலந்துடைய எல்லை பகுதியில். செக் ரிப்பப்ளிக் என்ன பண்ணிட்டாங்க, மூணு எம்ஐ செவன்டீன் ஹெலிகாப்டரும் ஆயிரம் ட்ரூப்பு, அவங்க கிட்ட இருக்கிற ஒரு மூவாயிரம் பேர்த்துல ஆயிரம் பேர் நீ அங்கே போங்க, மீதி நாங்கள் எப்படியோ நாங்கள் பேசிக்கிறோம் போங்கன்ட்டு அங்கே அனுப்பிவிட்டாங்க. இதெல்லாம் நேட்டோ நாடுகள் அதிரடியாக எடுக்கப்பட்ட முடிவுகள். இவங்க ஒரு ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க இவங்கெல்லாம். அந்த மனநிலையில் வந்து இதுக்கப்புறம் யாராலையும் மாற்ற முடியாது. அது கடைசியில் வெர்ஜாகி இன்னும் என்னென்ன மோசமான நிலைமைக்கு போக போதோ தெரியல. இன்றைக்கி உக்ரைன் வேறு முந்நூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன் இன்னும் சேதாரங்கள் முழுசாக தெரியல. மேபி இதுக்கப்புறம் வந்தால் தான் தெரியும். ஆனால் இதில் அமெரிக்காவுக்கு என்ன ஒரு பெரிய சிக்கல்னா, டென்மார்க் என்ன பண்ணாங்க, அமெரிக்கா கிட்ட ஒரு ஒம்பது புள்ளி ஒரு பில்லியன் டீலுக்கு அமெரிக்காவுடைய பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க உடனே வேணும்ன்ட்டு. அவங்களால செய்ய முடியல. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, உடனே ஷிஃப்ட் பண்ணுறாங்க. எஸ்ஏஎம்டி லாங் ரேஞ்ச் சிஸ்டத்தையும் இல்லைனா வேறு ஏதாவது மீடியம் ரேஞ்ச் சிஸ்டத்தையும் நார்வே, ஜெர்மனி, ஃப்ரான்ஸ் இவங்க கிட்ட வாங்கலாமான்ற மாதிரி முடிவில் இருக்கிறாங்க. அது என்ன ஆக போதோ தெரியல. திடீர்னு கோட்டசாமி கோவம் வந்துருச்சுன்னா என்ன நடக்க போதோ தெரியல. இவங்க கூல் டவுன் கூல் டவுன் எது சொல்லி சமாதானப்படுத்த போகிறாங்கன்னு பார்க்கலாம் நம்ம. நம்ம ஊர்லலாம் சர்ப்ரைஸ் விசிட்னா என்னங்க, நீங்கள் ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா சர்ப்ரைஸாக ஃபோன் எதுவும் போகாமல் பண்ணாமல் திடீர்னு போய் காலிங் பெல் அழுத்துனா அப்படி முன்னாடி நிற்பாங்க, நீங்கள் ஷாக்கிங் ஆகுங்க. அதுதானே சர்ப்ரைஸ் விசிட்டு. உக்ரைனுடைய பத்திரிகைகளும் சர்ப்ரைஸ் விசிட் போட்டிருக்காங்க. பிரின்ஸ் ஹாரி, யூகேவுடைய பிரின்ஸ் ஹாரி அவர்கள் திடீர்னு சொல்லாமல் செய்யாமல் இவங்க எதோ வச்சு நின்றுருக்கிறாங்க. பார்த்தா பிரின்ஸ் ஹாரியா, அடிட தலைவர் நீங்கள் என்ன வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு உக்ரைன் தரப்புல ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்களாம். அதுவும் இப்போ கலவர பூமியில் இப்போ டேப்பை திருப்பினா தண்ணி இல்லை வரலைங்க, தண்ணி வரலையே, ரத்தம் வர சமயத்தில் நீங்கள் வந்திருக்கீங்களன்ற மாதிரி பயங்கரமாக புகழ்ந்து தள்ளி இருக்காங்க. ஒரு போகிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட இன்னும் அந்த பரபரப்பு அடங்கலைங்க. அதாவது உக்ரைனுடைய எல்லை பகுதியாக இருக்கட்டும், இல்லை எந்த எல்லை பகுதியுமே ரொம்ப பதற்றமாக தான் இருக்காங்க. ஆனால் இவங்கெல்லாம் ஹாப்பியஸ்ட் இண்டெக்ஸில் நம்மளோட முந்தி இருக்கிறாங்கன்ற ஒரு கூடுதல் தகவல். நான் அதை விடவே மாட்டதுக்கப்புறம் நான் என்ன இங்கே பாருங்கள், ட்ரைனிங் சென்டர் பாருங்கள். இப்போ ட்ரைனிங்னா பெலாரஸும் ரஷ்யாவும் எங்கள் போலந்துடைய எல்லை பகுதியிலையும் லிதுவேனியாவுடைய எல்லை பகுதியிலையும் பெரிய அளவுக்கான போர் பயிற்சியை ஈடுபட்டு இருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். போலந்துமே என்ன பண்ணிட்டாங்க, இந்த சிவப்பு கலர்லாம் இருக்குல்ல அந்த இடத்துல வந்து நோ ஃப்ளை ஜோன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எங்கள் லிதுவேனியா மேலே பின்லாந்துலேருந்து கீழே வரைக்குமே நோ ஃப்ளை ஜோன் ஆட்ட அனௌன்ஸ் பண்ணிட்டு இரண்டு தரப்புலையும் மாறி மாறி பயங்கரமான ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. அந்த எல்லை பகுதி மக்கள் ஐயோ ஏதாவது மூன்றாம் உலகத்தை வந்து விடுமோ அப்படின்ற ஒரு பதற்றத்தை தான் இருக்காங்க தெரியுது. சரி, அப்படியே நம்ம அந்த பக்கம் ஜெலன்ஸ்கி கிட்ட வந்தோம்னா ஜெலன்ஸ்கியோட நக்கல் என்ன தெரியுங்களா? கைது கெல்லாக் அவர்கள் வந்து இன்றைக்கி உக்ரைன் போயிருந்தார்ல, அதனால் அவர் வந்தாவே அங்கே ரஷ்யா தாக்கல் நடத்துறதில்ல. அதனால் அவர் என்ன சொல்கிறாரு, அமெரிக்கா ஏர் டிஃபென்ஸை விட ஒரு மோஸ்ட் பவர்ஃபுல் வெப்பன் எங்ககிட்ட இருக்குது, அது என்னன்னா ஜெனரல் கெலாக் அவர்கள் தான். அந்த வெப்பன் வந்து நான் நிரந்தர குடியுரிமை கொடுத்து நான் இங்கே நிறுத்தி வச்சுக்கலான் இருக்கேன் அப்படின்னோடனே அங்கே இருக்கக்கூடிய மக்கள், அதுவும் பின்லாந்துடைய ஸ்டப்புக்கெல்லாம் ஒரே சிரிப்பு, ஓஹோன்னு எல்லா பல்லுமே தெரிகிற அளவுக்கு சிரிக்கிறாரு. இதெல்லாம் என்ன அப்படின்னா அந்த வார்த்தையின் அர்த்தங்கள் என்னன்னா, அமெரிக்காவை பார்த்து பயப்படுறாங்க, ரஷ்யா ஒரு டம்மி பீஸு அப்படின்றாரு. இந்த வார்த்தை சொல்லி தான் போன தடவை கைது கெலாக இருக்கும்போதே தாக்கல் பொல பொலன்னு பொழந்தாங்க, மண்டையே பொழக்காத அளவுக்கு பொழந்தாங்க. அப்போ நான் இருக்கும்போதே தாக்கல் நடத்தணும்னு பயந்துட்டு ஓடினாரு. இவர் இப்போ என்ன நினைக்கிறாருன்னா இரண்டு விஷயம் நினைக்கிறார். ஒன்று, போலந்து வந்து உள்ள நுழையணும். இந்த மாதிரி அமெரிக்காவுடைய அஃபீஷியல்ஸ் வரும்போது ரஷ்யா தாக்கல் நடத்துறதை நிறுத்துது. இந்த மாதிரி உசுப்பேத்தி விட்டு ஏதாவது ஒன்று பண்ணி அவங்க தாக்கல் நடத்தி ஏதாவது ஒரு ஒன்று ஆச்சுன்னா அப்பயாவது அமெரிக்கா உள்ள ஓடி வந்துருமா அப்படின்னு ஒரு பகல் கற்பனையில் இருக்கிறார். ஏன்னா இதெல்லாம் ஜெலன்ஸ்கியோட கனவு. அவர் வந்து எப்பாடுபட்டாவது இப்போ இப்படி சொன்ன உடனே ரஷ்யாவுக்கு வெறி ஏறிடும், புசு புசுன்னு மூச்சு முட்டுவாங்க. ஓஹோ, நாங்கள் அமெரிக்காவை பார்த்தா பைக் போகிறோம்னு நினச்சிட்டியா, அப்போ கைது கெல்லாக்கு வந்து நாங்கள் தாள் தாக்கல் நடத்த மாட்டோம்னு நினச்சா அவர் தலையில் ரெண்டு குண்டை போடுறான் அப்படின்னு போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்பா ஆண்டவா, நல்ல வேலை போட்டாங்க தலைவரே, உன்னையுமே அடிச்சிட்டாங்க தலைவரே, இதுக்கப்புறம் அமெரிக்கா தான் முடிவெடுக்கணும் தலைவரே அப்படின்னு ஏதாவது ஒரு உசுப்பேத்தியறதை பார்க்குறாங்க. பாஸ், உலகத்தில் யாரை நாம நம்ம அனலைஸ் பண்ணிக்கலாம், ஆனால் ஜெலன்ஸ்கி மாதிரி ஒரு பேச்சாற்றல் படைத்தவர்கள் யாருமே இல்லை. பேசி பேசியே மூன்றாம் உலகம் வரைக்கும் கொண்டு போறாருன்னா சாதாரண ஆள் கிடையாது. தன்னுடைய சுயலாபத்திற்காக எந்த அளவுக்கு கொண்டு போயிருக்காங்கன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். அது அமெரிக்காவே பெரிய சுயநலவாதி, அவங்கக்கிட்டே ஒரு விடாகண்டன் கொடாகண்டன் அளவுக்கு ஒரு பிளான் பண்ணுறாருன்னா பெரிய விஷயம்தான். அடுத்த நம்ம இஸ்ரேல்கிட்ட போகணும் அப்படின்னா ஸ்பெயின் வந்து சொல்லிட்டாங்க, ஸ்பெயினில் இருக்கக்கூடிய பிரஜைகள், அதாவது நார்மலாகவே நிறைய பேர் டியூவல் சிட்டிசன்ஷிப் வச்சுருப்பாங்க ஸ்பெயினில் இருக்கிற ஜூஸ் மக்கள், அவங்களாம் இப்போ அங்கே உக்ரைனில் ரஷ்யா இஸ்ரேலுக்கு வந்து போரிடுவாங்க. அவங்களாம் மறுபடியும் நீங்கள் நாட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா கைது பண்ணிடுவோன்ட்டாங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆகிட்டாங்க. ஒன்று. இரண்டாவது, ஆல்மோஸ்ட் மொசாத்னுடைய திட்டம் ஃபெயிலியர் ஆகிடுச்சு அப்படின்னு உறுதியாக சொல்ல முடியும். எங்கே அப்படின்னா கத்தாரில் இறந்து போனவங்க ஒன்பது பேர், ஹமாஸ்னுடைய ஒரு முக்கிய தலைவர் மட்டும் ஒருத்தர் கொல்லப்பட்டிருக்கிறார், அவங்க பையன், மீதியெல்லாம் செக்யூரிட்டி தான். கிட்டத்தட்ட உறுதி செஞ்ச தகவலை தான் நான் சொல்கிறேன் நான். மீதி இவங்க எல்லாமே உயிரோடு தான் இருக்கிறார், ஒரே ஒருத்தர் சென்ட்ரல் இருக்கிறத தவிர மீதி எல்லாமே உயிரோடு தான் இருக்கிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆல்மோஸ்ட் இது மொசாத்னுடைய திட்டம் ஃபெயிலியர்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் இஸ்ரேலுக்கிட்ட கூப்பிட்டு குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள் வந்து மறுபடியும் இந்த முயற்சியெல்லாம் பண்ணாத, பெரிய மோசமான ஒரு சூழ்நிலையாயிருன்னு மாதிரி ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்கிறாரு. ஈரான் ஓடி வந்து இங்கே பாரு கத்தார், உன்னை நான் பாதுகாக்க தயாராக இருக்கேன், அமெரிக்கா உடனடியே வெளியேற்றிடு, வெளியேற்றிட்டு அண்ணங்கிட்ட வா, நான் பாதுகாத்துக்கிறேன் வா, உனக்கு என்ன வேணும்னு மனசை விட்டு கேளு, எல்லாத்தையும் நான் பாதுகாத்துக்கிறேன்னாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இதே ஈரான் அங்கே கத்தாரினுடைய நிலைகளை அடி அடின்னு அடித்து அங்கே கூட அமெரிக்கா நிலைகளை அடித்த உடனே இதே கத்தார் தான் பயங்கரமான கண்டனம், கடும் கண்டனம்லாம் தெரிவித்தாங்க. இன்னைக்கு வந்து ஈரான் பயங்கரமாக வா கத்தார் வா, நீ நானும் நண்பர்கள், அப்படியா நம்ம இருந்தோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கத்தாருக்கு ஒரு ஆறுதல் கொடுத்துருக்காங்க ஈரான் தரப்பில்.
ஐநாவில் குறிப்பாக கத்தார் வந்து பயங்கரமான கண்டனத்தை தெரிவித்தாங்க. அப்போ வந்து எகிப்து வந்து ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, இந்த மாதிரி கத்தார் வந்து தனியாக கிடையாது, எகிப்து நாங்கள் துணையாக இருக்கிறோம், நாங்கள் துணையாக இருக்கிற வரைக்கும் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, கத்தார் வந்து தனிமை கிடையாதுன்னு ரெண்டு பேரும் கை குலுக்கிட்டாங்க. ஓ வாத்தலைவா வாத்தலைவான்ற மாதிரி அவ்வளோதான். எகிப்தும் கத்தாரும் சேர்ந்ததுன்னா டே இப்போ வந்து இஸ்ரேல் ஆயத்தை கீழே போட்டு நம்ம பேசாமல் சரண்டர் ஆயிடலாமா தலைவா, பேசாமல் முடிச்சிடலாமா அந்த போருன்ற அளவுக்கு தான் இப்போ அவங்க பேசிகிட்டு இருக்காங்க இப்போல்லாம். என்ன இப்போ ஐநாவில் போய் நீங்கள் பேசுறதுனால கத்தார் ஒன்றும் தனிமை இல்லை, நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம், இதுக்கப்புறம் வந்து இஸ்ரேல் அப்படி இப்படின்னாலும் என்ன எனக்கு இதனால் பிறவி பலன் என்ன அடைய போகிறீர்கள்? போனதுக்கு டீயும் பிஸ்கெட்டும் மைக்கில் பேசுகிறதுக்கு ஒரு ராஜ மரியாதையும் கிடைக்கும். ஏன்னா இங்கேருந்து ஃப்ளைட்டில் போவீங்க, அப்படியே ஜம் ஜம்முன்னு இறங்குவீங்க, அப்படியே ஜம்முன்னு இருப்பீங்க, எல்லாம் உங்களுக்கு ராஜ மரியாதை உபசரிப்பு வரும், பேசுகிற வரைக்கும் பேசிட்டு வருவீங்க. இதுவரை ஐநாவால் பேசி இது வரைக்கும் நடந்தது என்னன்னா ஒரு நயா பைசா கிடையாது. ஆனால் பேசுறது மட்டும் பேச்சு கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. இவங்க இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க பதிலுக்கு, கத்தார் வந்து யா உலகமே தீவிரவாதிகள் அனௌன்ஸ் பண்ணுறவங்களுக்கு லக்ஸரி ஹோட்டலில் கொடுத்து பெரிய சேஃப் கார்டு கொடுத்துட்ருக்காங்க, இது நல்லதுக்கு இல்லை, கண்டிப்பாக நாங்கள் தாக்கணும்னு மறுபடியும் அவங்க வந்து அந்த தப்பில் வந்து மிரட்டல் விடுத்திருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைய வீடியோ நிறைவு பகுதியில் அமெரிக்கா இந்தியாவுக்கான அமெரிக்க அம்பாசிடர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த வந்து இந்தியாவுக்கு வந்திருக்கிறார். இந்தியாவுக்கு வந்த உடனே தலைவர் இல்லை வரப்போகிறாரு, வரதுக்கு முன்பே வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. இந்தியாவோட எல்லை பகுதியில் சீனா பெரிய அளவுக்கு ஆக்கிரமிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவோட எல்லை பகுதியிலே சீனா இராணுவ ஊடுருவலுக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. இந்தியா சற்று ஏமாந்தால் ஆல்மோஸ்ட் நுழைந்து விடுவார்கள். இதையெல்லாம் இந்தியா சற்று எண்ணி பார்க்க வேண்டும், என்னவென்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நாங்கள் மட்டும் இல்லை என்றால் சீனா இந்தியாவை பெரிய அளவுக்கு துவம்சம் பண்ணிவிடும். ஆனால் இந்தியா சிந்தித்து பார்த்து எங்கள் பக்கம் வர வேண்டும், இதுதான் எங்களின் இறுதி கோரிக்கை என்ற மாதிரிலாம் பயங்கரமாக சொல்லிட்டு இருக்கிறார். ஓ யாருப்பா நீ இந்த அளவுக்கு வச்சு வாங்குறிய, நீ வந்து ஒன்றும் பதவியேற்று ரெண்டு நாள் கூட இல்லையாப்பா அப்படின்னு நினச்சேன் நான். என்ன இத்தனை நாள் இந்த ஒரு கதையை கட்டி தான் நம்மளுக்கும் சீனாவுக்கு கதை இல்லை, ஆக்சுவலாக அதான் அப்படி எல்லைப்பல்லிடம் போயிட்டு இருக்கு. அதை வைத்து தான் பிரித்து பெருசாக பிரிவு பலன் அடைஞ்சிங்க. திடீர்னு இப்போ ஒன்று சேர்ந்த உடனே மறுபடியும் பழைய கதையெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்று சேர நாங்கள் விடமாட்டோம், நாங்கள் இருக்கிற வரையும் நிச்சயமாக அனைத்தும் கலைந்து நாங்கள் ஏற்றுமதி இறக்குமதியை மறுபடியும் பழைய போல செயல்பட போகிறோம்ன்றா சொல்லாங்க. சரி சரி ஓகே, மைக்கு நல்லா வேலை செய்யுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் வீடியோ நிறைவு பகுதியில் நேபாள் நேபாளுடைய இடைக்கால பிரதமராக முன்னாள் தலைமை நீதிபதி சுஷிலா கார்கி அவர்கள் வந்து தேர்வு செய்திருக்கிறார்கள். ஜென்ரேஷன் இசட்னுடைய தலைவர்கள் வந்து இதுதான் வந்து ஃபைனலாக முடிவு எடுத்திருக்காங்களா. ஸோ பார்க்கலாம். இனி நேபாள் மக்கள் வந்து என்ன தான் இருந்தாலுங்க, நேபாள் நம்மளோட சந்தோஷமான இண்டெக்ஸ் நாடுங்க. நம்ம நூற்றி பதினெட்டு தான், நேபாள் வந்து நூற்றி எட்டில் இருக்கிறாங்க. அதனால் அவங்களாம் பாருங்கள் அப்படியே ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு கொளுத்திட்டு எவ்வளோ ஜாலியாக இருக்கிறாங்க அவங்களாம். ஆ ஆமாம் தானே? சரி, என்ன அப்படி தாங்க இங்கே ரிப்போர்ட் வந்திருக்காருன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. ஸோ இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.